Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் இல்லை, ஹேர் பேக்கும் இல்லை, ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்கு. இது குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குன்னு ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். என்னென்னா, நம்மளோட ஃபேஸும் நல்ல ஒரு க்ளோவாக ஹெல்த்தியாக இருக்கும், ஹைட்ரேட்டடாக இருக்கும். நம்மளோட உடம்பும் பாடியும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஹைட்ரேட்டடோட நல்ல ஒரு என்ன சொல்கிறது, எல்லா பார்ட்ஸும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்கு. இது குடிக்கிறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஹேருக்கும், நம்மளோட முகத்துக்கும், நம்மளோட பாடிக்கும், நம்மளோட இருக்கிற எல்லா பார்ட்ஸ் ஆஃப் the பாடி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஹைட்ரேட்டடான ஹெல்த் ட்ரிங்க். இது குடிக்கிறதுனால எஸ்பெஷலி லேடிஸ்க்கு கர்ப்பப்பையில் இருக்கிற எல்லா ப்ராப்ளமும் சரியாகும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். இதில் ஆட் பண்ணுற இந்த கற்றாழை வந்து மாடுங்களுக்கு வந்து கன்சீவாக ஆகாமல் இருந்தால் அதுக்கு வந்து இந்த கற்றாழையை வந்து கொடுப்பாங்க. அதாவது அலோவேராவை, ஃப்ரெஷ் அலோவேராவை அப்படியே கொடுப்பாங்க. இதனால் வந்து மாடுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகிறதும் சரியாகும், சீக்கிரமாக அது கன்சீவ் ஆகும்னு சொல்லி எங்கள் வீட்டில் உள்ள வயசான பாட்டிங்கெல்லாம் சொல்கிறத நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ ஆயுர்வேதத்தெல்லாம் கன்சீவ் ஆகாதவங்களுக்கு இந்த கற்றாழையை கொடுக்குறாங்க, பவுடராக்கி கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்லது. இதை வந்து டாக்டரோட டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம டெய்லி எடுக்கணும்னா எடுக்கணும். இது வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். லிமிட்டாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறேன். எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லாயிருக்கு. ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகலை, எனக்கு வேறு எந்த ஹெல்த் ப்ராப்ளமும் இல்லை. அதனால் இது ரொம்பவே நல்லது. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணலாம். இது வந்து சும்மா இதோட டேஸ்ட் வந்து ஃப்ளேவர் வந்து நம்ம மோர் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதில் தயிர் ஆட் பண்ணி தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க்கு, குடிக்கவும் சூப்பரானது, நம்மளோட பாடிக்கும் நல்லது. இதோட ஃப்ளேவர் வந்து மோரோட ஃப்ளேவர் தான் இருக்கும். இது கசப்போ புளிப்போ வேறு எதுவுமே இருக்காது. நார்மல் நீங்கள் மோர் எப்படி குடிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு நான் ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். கற்றாழை ஃப்ரெஷ் அலோவேரா எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு டென் டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கிறோம். டென் டைம்ஸ் வாஷ் பண்ணும்போது பத்து தடவையும் பத்து தண்ணி எடுக்கணும். ஒவ்வொரு தடவை தண்ணி எடுக்கும்போது கழுகணும், அந்த தண்ணியை ஊற்றிடணும், மறுபடியும் வேறு தண்ணி எடுக்கணும், கழுகணும், ஊற்றிடணும். அதே மாதிரி அதில் உள்ள எல்லோ கலர் ஜெல்லு போயிடும். கட் பண்ணிவிட்டு எல்லோ கலர் ஜெல்லு போகிறதுக்காக அப்படியே விட்டுருங்க ஒரு டென் மினிட்ஸ். அதுக்கப்புறம் பத்து வாட்டரில் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுங்கள். மறுபடியும் கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுங்கள். நான் அப்படி தான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். ஒன்றரை இன்ச் அளவுக்கு மேக்ஸிமம் மேக்ஸிமம் ஒன்றரை இன்ச் அளவுக்கு. இது அதிகமாக போனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நாங்கள் வீட்டில் எல்லாருமே குடிச்சிருக்கோம், அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நான் ஆனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுனால நான் வந்து ஒரு அளவோடு தான் சொல்லி சொல்கிறேன். ஒன்றரை இன்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் அலோவேரா, ஜெல் எடுக்காதீங்க, ஃப்ரெஷ் அலோவேரா எடுத்துக்கோங்க.
அதை நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இது கூட வந்து நான் டேஸ்ட்டுக்காக பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, ஒரு கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம இது கூடவே ஒரு கப் வந்து தயிர் ஆட் பண்ண போகிறோம். இது நான் வந்து மூணு பேருக்கு வந்து ரெடி பண்ணுறேன். மூணு கிளாஸ் அளவுக்கு வரும். ஒரு கப் ஒரு கிளாஸ் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை வந்து சீக்கிரமாக நம்மளோட அயன் கண்டென்ட்டை இம்ப்ரூவ் பண்ணும். நமக்கு ஹேர் ஃபால் ஆச்சுன்னா அது ரெடியூஸ் பண்ணும். நம்மளோட ஃபேஸுக்கு நல்லது. நமக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகும். தயிரில் வந்து அதில் இருக்கிற கொலஸ்ட்ரால் ஃபேட், குட் ஃபேட் வந்து நம்மளோட ஃபேஸுக்கும் நம்மளோட பாடிக்கும் ரொம்ப நல்லது. எல்லாருமே இதில் இருக்கிறத எல்லா எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. வேணும்னா பச்சை மிளகாயும் உப்பையும் ஆப்ஷனல், அது வேணால் நான் டேஸ்ட்டுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா காரம் இல்லாதது ஒரு அதோட ஃப்ளேவர், பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும், அதனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு கொஞ்சம் உப்பு, இவ்வளோ தான் இன்க்ரீடியண்ட்டு. செம்ம டேஸ்டியானது. இது கூட நான் ஒரு ஹாஃப் நெல்லிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கான நம்மளோட ஃபேஸை வந்து என்றும் இளமையாக வச்சுக்கிறதுக்காக தான் ஒரு நெல்லிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். என் நீங்கள் வந்து டெய்லி நெல்லிக்காய் சாப்பிட்டாலும் அதோட ஜூஸ் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் கடையில் வாங்கி ஜூஸ் குடித்தாலும் நம்ம வந்து வயசாகிறது வந்து கம்மியாகும். நம்மளோட முப்பது வயசுனா இருபத்தஞ்சி இருபத்தி நாலு அவ்வளோ வயசு தான் காமிக்கும். இது எல்லாமே ஓன் எக்ஸ்பீரியன்ஸு தான். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. இனிமேவாது இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ தேவை இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க. அந்த தேவைகள் எல்லாமே இதில் பூர்த்தியாகும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஹெல்த் ட்ரிங்கை குடிங்க. இதெல்லாம் நான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். மறுபடியும் அரைக்காததெல்லாம் மறுபடியும் போட்டு மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ணும்போது நமக்கு அரைக்காததெல்லாம் தனியாக வந்துடும். மறுபடியும் அதை அரைச்சி ரெண்டாவது டைம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம இதில் எவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை. தண்ணி தான் நம்ம சேர்க்க போகிறோம். எவ்வளோ தண்ணி வேணாலும் சேர்த்து நம்ம குடிச்சிட்டே இருக்கலாம். எந்த ப்ராப்ளமும் இல்லை. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரே சிப்பில் முடிச்சிட்டேன். எடுத்தேன், வாயில் வச்சேன், உறிஞ்சேன், அவ்வளோதான். வாய் திரும்ப எடுக்கவே இல்லை அது முடிகிற வரையும். அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரிங்க்கு. நான் எப்போதும் குடிப்பேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் குடிக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. உங்களுக்காக வீடியோக்காக சொல்கிறதும் கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறேன்னா எனக்கு எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம குடிக்கும்போதே ஒரு பிடிக்காத இது இருக்கும். இதில் எந்த ஃப்ளேவர் வந்து மோரோட ஃப்ளேவர் மட்டும்தான், வேறு எந்த ஃப்ளேவரும் இல்லை, கசப்பு இல்லை. இதோட டேஸ்ட்டு மோர் குடிக்கிற மாதிரி தான். நம்புங்க, இது ஒரு டைம் நீங்கள் குடிச்சு பாருங்கள். இதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தான் கிடைக்கும். இது ஆயுர்வேதம். இப்போ ஆயுர்வேதம்லாம் மருந்தாகுது, மருந்தெல்லாம் ஆயுர்வேதம், சாரி ஆயுர்வேதம் எல்லாம் இப்போ சாப்பாடாகுது, சாப்பாடெல்லாம் ஆயுர்வேதமாகுது. அதனால் நீங்கள் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா இப்போவே கற்றாழையெல்லாம் முன்னாடி நம்ம வீட்டு வயல்வெளிகளில் கிடக்கும் கிராமத்து சைடு, இப்போ காசு கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் வந்து நம்மளோட ஆயுர்வேதம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதை குடிங்க.
அண்ட் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க என்னோடய வீடியோஸு நேச்சுரலாக ஹெல்த்தையும் நம்மளோட ஹேரையும் ஸ்கின்னையும் எப்படி அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்க முடியும் தான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதை என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்ட் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஏதாவது என்கொயரிஸ் இருந்தது இல்லை இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்கிட்ட கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். குழந்தை இல்லாதவங்க, ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.